வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவின் மலரடி போற்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். ஞான ஆசிரியர் nanmani ஐயா பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் ஒன்றில் உங்கள் மனதிற்கு என்ன தேவை என்ற புத்தக கருத்தரங்கில் எனக்கு பேச வாய்ப்பளித்த nanmani ஐயாவிற்கும் நமது ஆசானுக்கும் மற்றும் அனைத்து அருட்தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சரி, இப்போது தலைப்புக்குள் போவோமா? மனதை பற்றி பேச வேண்டும் தானே, அதனால் மனம் போல் வாழ்வு என்ற ஒரு சின்ன கவிதை, அதை ஆரம்பித்து விட்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். எண்ணத்தில் கவனமாயிருங்கள், ஏனென்றால் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாயிருங்கள், ஏனென்றால் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயலில் கவனமாயிருங்கள், ஏனெனில் செயல்கள்தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாயிருங்கள், ஏனெனில் பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாயிருங்கள், ஏனெனில் ஒழுக்கம்தான் நமது வாழ்வாகிறது. இதுதாங்க நம்ம மனசு போல் வாழ்வு அப்படிங்கிறத வந்து நம்ம ஆரம்பிச்சுட்டு இப்போது தலைப்புக்குள் போவோமா? இப்போது உங்கள் மனதிற்கு என்ன தேவை என்பதுதான் வந்து அந்த டாப்பிக்கு. அப்படி ஒரு கேள்வி வரும்போது மனம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கேள்வி வரும். மனம்ங்கிறது வந்து ஒரு மறைப்பொருள் தான். இந்த சமுதாயத்தில் வந்து நம்ம மனுஷங்களோட வாழ்க்கை வந்து உடல், உயிர், படக்கை நிலையில் உள்ள மனம், இவை மூன்றையும் தான் சார்ந்திருக்கும். இதில் வந்து புற வாழ்க்கை என்பது எப்படின்னா நம்மளோட உடல் சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்கும். அக வாழ்க்கை என்பது வந்து மனம் சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருக்கும். இப்போது மனதை வந்து பலப்படுத்தவும் வளப்படுத்தவும் வேண்டும் இல்லையா? ஆகையால் தான் வந்து நம்மோட பயிற்சிகளுக்கு வந்து மனவளக்கலை என்று நமது ஆசான் பெயர் வைத்து விட்டார். இப்போ மனதின் நிலை பற்றி நமது nanmani ஐயா வந்து உணர்வுடன் கூறியிருப்பார். என்னென்னா, நாம் எல்லோரும் வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து நம்மோட உடலை வந்து மனதை அடகு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவார். இந்த மனம் வந்து உடலோடு இணைந்து கொண்டு நான் தான் உடல் என்று வந்து மயங்கி கிடக்கிறது. மனதை வந்து நாம் வந்து பலப்படுத்த வேண்டும்.
சரி, பலப்படுத்துவது என்றால் என்ன என்று பார்த்தோமானால், மனமே நீ மனமாக இரு எப்படி வரும். அது எப்படின்னா, மனமே உனக்கு ஒன்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நீ அதை விட்டு விட்டு இந்த உடம்பு தான் வந்து வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய், இந்த உடல் சார்ந்த வாழ்க்கையில் மயங்கி கிடக்கின்றாய் என்பதை மனதிற்கு உணர்த்தி அந்த மனத்தோட வளத்தை கொடுப்பது தான் வந்து இந்த மனவளக்கலை. ஆகையால் மனம் வந்து வளமடைய வேண்டுமானால் அதை வந்து விட வேண்டியதை விட்டுவிட வேண்டும். விட வேண்டியதை விட்டுவிட்டாலே பெற வேண்டியது அனைத்தும் வந்து அங்கே இருக்கிறது என்ற உணர்வு நம்மளுக்கு வந்துவிடும். அந்த இருப்பு என்ன என்று பார்த்தோமானால் அவைதான் அன்பு, அமைதி, ஆரோக்கியம், பேரானந்தம் எல்லாம். அவை எல்லாத்தையுமே நம்ம வந்து உணர முடியும். ஆகையால் மனம் வந்து தனக்கு வந்து சம்பந்தம் இல்லாத ஒன்றில் எப்போதுமே சிக்கின்றிருக்கு. அதிலிருந்து விடுதலை பெற்று வெளியில் வந்துவிட்டால் நமது மனம் வளமாகிவிடும். மேலும் பஞ்சபூதங்களோட ஒட்டுமொத்த அம்சங்கள் ஐந்து. அவைகளுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா நம்ம பெரியவங்க அந்த கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த கரணம் என்றால் என்னென்னா உள்ளம் அப்படிங்கிறத பல நூல்களில் சொல்லியிருக்காங்க. மனம் அப்படின்னா என்னென்னா சங்கல்ப விகல்ப வடிவம். அப்புறம் புத்தி, புத்திங்கிறது வந்து உறுதிப்படுத்தும் தன்மையுடையது. அகங்காரம் வந்து நான் தான் செயல் புரிபவன் எனப்படுவது. அப்புறம் சித்தம் என்பது வந்து சிந்திக்கும் ஆற்றல் உள்ளது என்று அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போது நமது எண்ணங்களோட தன்மையை வைத்துத்தான் வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று இப்படி ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போது ஒரு விஷயத்தை வந்து இதுவா அதுவா என்று சிந்திப்பது வந்து மனம் வந்து அந்த விஷயத்தை உறுதி செய்வது புத்தி. இப்போ ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்று அலைபாய்கின்ற எண்ணத்திற்கு வந்து மனம் என்று பெயர். செய்யலாம் வேண்டாம் என்று முடிவு செய்கின்ற எண்ணத்திற்கு வந்து புத்தி என்று பெயர். மேலும் மனம் வந்து ஒரு கருவி மட்டுமே, அது ஒரு மறைபொருள்தான். அது வந்து நம்ம வந்து ஒருபோதுமே ஆளக்கூடாது, அனுமதிக்கக்கூடாது. இப்போது இந்த சமுதாயத்தில் வந்து மனதின் தேவை பற்றி நாம் கொஞ்சம் பார்ப்போம். இதை வந்து முதலில் வந்து மனம் வந்து உறவுகள் சார்ந்து இருக்கிறதா அல்லது உயிர் உறவுகள் பொருள் சார்ந்திருக்கிறதா, எதை சார்ந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். உண்மையில் வந்து உறவுகள் வந்து உடலையும் பொருளையும் சார்ந்ததாகவே இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ அது நமது nanmani ஐயா வந்து இந்த புத்தகத்தில் வந்து ஒரு விஷயத்தை கூறியிருப்பார். அது என்னன்னா, முன்னெல்லாம் வந்து உடல் பிரச்சனைகளுக்குத்தான் வந்து மக்கள் வந்து நமது மன்றங்களை தேடி வருவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து உறவுகளில் பிரச்சனை என்று தான் அதிகம் பேர் வருகிறார்கள். அது என்னென்னா, உறவுகளினால் எனக்கு மன அமைதி இல்லை, எனக்கு எப்போதுமே டென்ஷனாக இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, அதுக்கு ரிலீஃப் வேணும் அப்படின்னு சொல்லித்தான் வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க என்று கூறியிருப்பார். இப்போது ஒருவரிடம் பணம் வந்து அதிகமாக இருந்தால் உறவை அதிகப்படுத்தி கொள்கிறார். உண்மையில் வந்து அவர் வந்து பணத்தோடு உறவு கொள்கிறாரா அல்லது அந்த மனிதரோடு உறவு கொள்கிறாரா என்பதை வந்து நாம் அறிய வேண்டும். பணத்தை வைத்துத்தான் உறவுகளை மதிப்பீடு செய்கிறார்கள். இப்பொழுது ஆன்மீகத்திலும் அப்படிப்பட்ட நிலை வந்துவிட்டது என்பதை வந்து நாம் காண முடிகிறது. உறவுகள் வந்து மனம் சார்ந்ததாக இருந்தால்தான் அது உண்மையானதாக இருக்கும், நல்ல உறவாக இருக்கும். அப்பொழுதுதான் மனதின் தேவை நிறைவு பெற்றதாக இருக்கும். பொதுவாகவே திருமணங்கள் என்பது வந்து உறவை உறுதியாக்கி கொள்ளும் ஒரு பந்தம் என்று தெரியும். இந்த திருமண பந்தத்தில் வந்து நம்மளுக்கு பல உறவுகள் புதியதாக கிடைக்கும். அப்படி இருந்தும் கணவன் மனைவி உறவு மட்டும் மனம் சார்ந்ததாக தேட வேண்டும். அப்படி மனம் சார்ந்ததாக தேடும் பந்தம் வந்து எப்பொழுதுமே நிலையானதாகவும் நிம்மதியான வாழ்க்கையாகவும் அமையும் என்று நாம் உணர வேண்டும். மனம் என்ற குணத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் உறவுகள் வந்து நிலையானதாக இருக்கும். இன்றைய காலகட்டங்களில் வந்து இளைஞர்கள் வந்து மத்தியில் வந்து இந்த தெளிவு வந்து முழுமையாக வர வேண்டும். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது தான், ஆனாலும் முழுமையாக வர வேண்டும். இப்போது நமது பயிற்சிகளில் வந்து உண்மையான உடலின் தேவை என்ன, மனதின் தேவை என்ன, உயிரின் தேவை என்ன என்பதை வந்து எளிய முறை பயிற்சிகளில் வந்து நாம் கற்றுக்கணும். நம்ம கற்றுக்கொண்டு தெளிவடைஞ்ச பின்னால் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதற்கு செல்ல வேண்டும். அதற்கு பிறகு நாம் வந்து அதை மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போது மனதின் உண்மையான தேவை என்ன, இதனை பற்றி வந்து நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த காலகட்டத்தில் வந்து தம்பதியர்களில் வந்து உறவில், அதாவது கணவன் மனைவி உறவில் பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும். என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன என்று கேட்டு சில வந்து அறிவுரைகள் சொல்லிவிட்டு நீங்கள் இருவரும் மனம் விட்டு பேசுங்கள் என்று சொல்லிவிடுவார்கள். இப்போது மனம் விட்டு பேசுங்கள் என்பது வந்து ஒரு அற்புதமான வாக்கு தான். மனம் விட்டு பேசுவது என்ன என்றால் உடலையும் பொருளையும் விட்டு பேசுவதாகும். அப்படி பேசினால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வந்துவிடும்.
அதாவது தேவைக்கான அளவில் பொருள்கள் இருப்பவர்களிடம் உறவுகளில் பிரச்சனையே வராது. ஏனென்றால் அவர்கள் மனம் விட்டு பேசும் தன்மை உடையவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்பொழுது மனமே உனக்கு என்ன வேண்டும் என்று நாம் கேட்டு பாருங்கள். அது வந்து எனக்கு வந்து நிம்மதி வேண்டும், அமைதி வேண்டும் என்று தான் சொல்லும். ஆகையால் உடல் பொருள்களின் தேவைக்கு அதிகமாக வேண்டும் என்ற மயக்க நிலையில் இருந்தாலே மனதுக்கு நிம்மதி இருக்காது. மேலும் பொருட்களின் தேக்குதல் என்பது வந்து எந்த இடத்துலையுமே இருக்கக்கூடாது. அதற்காக இந்த சமுதாயத்தில் வந்து வயதான காலத்துக்கு எனக்கு கொஞ்சம் பொருள் சேர்த்து வைத்துக் கொள்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து கொள்கிறேன், வீடு வாசல் வாங்கி வைக்கிறேன் என்று கூறுவார்கள். அப்படி சொல்லக்கூடாதா என்று கேட்பீர்கள். அது அப்படி இல்லை. இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஒருவர் வந்து தன்னோட குழந்தைக்கு வந்து ஒரு தொழிலை கொடுத்துட்டாரு என்று வைத்துக்கொள்ளும். அந்த தொழிலை அவர் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே வந்து அது வந்து தேங்கிய பொருள் இல்லை, அது வந்து இயக்க பொருளாக மாறிவிடும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தந்தை வந்து ஒரு நிலத்தை கொடுக்குறாருன்னா அவர் வந்து அந்த பருவந்தோறும் அதை பயிரிட்டு அதை செய்ய வேண்டிய வேல் விவசாயம் எல்லாத்தையும் செஞ்சாலே அதில் இயக்கம் நடந்து கொண்டே இருக்கும், பிறகு பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு மாறாக இப்போ ஒரு ஐம்பது ஏக்கர் நிலத்தை ஒரு அப்பா பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ அவரது மகனோ மகளோ வந்து அதை உபயோகிக்காமல் வெளியூரில் அல்ல வெளிநாட்டில் போய் வ தங்கி விடுவார். கேட்டால் அந்த நிலத்தில் வந்து எந்த இயக்கமே இருக்காது. ஆனால் வந்து அந்த விளை நிலத்தின் தன்மையை வந்து அது இழந்து விடும். அப்போ வந்து தேக்கி வச்சா அதோட மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லி அதை வந்து விட்டு விடுகிறார்கள். இப்போது அந்த நிலத்தின் மதிப்பு தேக்கி வைத்திருந்தால் கூடும் தான். ஆனால் அப்படி கூடும்போது வந்து அது எந்த அளவிற்கு கூடுறதோ அந்த அளவுக்கு வந்து நமது கர்ம யோகத்தில் அடிப்படையில் கர்மவினை பதிவுகளாக கூடும் அப்படிங்கிறது வந்து நாம் உணர வேண்டும். அதை வந்து அவர் மற்றவர்களிடம் சொன்னாலும் அவர்கள் அதை அறிவதில்லை, புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நமது maharishi வந்து அவர்கள் வந்து தேங்கிய பணம் வந்து துன்பத்தை கொடுக்கும் என்று சொன்னது இதுதான். இதை நாம் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்பமோ துன்பமோ எல்லாவற்றுக்கும் நமது மனசுதான் காரணம் என்பதை வந்து நாம் வந்து தற்சோதனை மூலம் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆனால் இன்பத்தை தேடி மனிதன் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அது எல்லா இடத்திலும் கொட்டி கிடக்கிறது என்பதை வந்து மறந்தே விடுகிறோம். இப்போ எல்லாம் இன்பமயம் என்று தொடங்கும் ஒரு திரைப்பட பாடல் நாம் கேட்டிருப்போம். அதில் வந்து இன்பத்தை பற்றி அழகாக விளக்கம் இருக்கும். அதாவது எல்லா இடத்திலும் இன்பம் இருக்கும்போது அதன் பின் நாம் ஏன் ஓட வேண்டும் என்று வரும். இப்போ நம்ம maharishi வந்து இன்பம் இல்லாத இடமே இல்லை என்றும் சொல்லுவார் ஒரு கவியில். இன்னொரு கவியில் வந்து இன்ப ஊற்றாய் நிறைந்தாய் இறைவா, எங்கும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பு ஊற்றாய் தோற்றங்கள் அனைத்திலுள்ளும் என்று கூறியிருப்பார். மேலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஓரறிவு முதல் ஆறு அறிவு மனிதன் வரை எல்லா ஜீவன்கள்லையும் இன்பத்தை வந்து துன்பமாக மாத்திர நுட்பம் தெரிஞ்ச ஒரே ஜீவன் வந்து மனுஷன்தான். இப்போ மனுஷன் மட்டுமே வந்து இன்பத்தை துன்பமாக மாற்றிக்கொண்டு அளவு முறை மீறி மயக்கமடைந்து வந்து எனக்கு வந்து அன்பு, அமைதி, ஆரோக்கியம் எதுவுமே இல்லை என்று எப்பொழுதுமே புலம்பிக் கொண்டிருக்கிறான். அதற்கு காரணம் வந்து அவனோட மனஸ்தான் அப்படிங்கிறத வந்து உணரவே மறுத்து விடுகிறான். இப்போ இந்த சமுதாயத்தில் வந்து எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, மனதின் தேவையை நிறைவு செய்யும் மனிதர்களை பார்க்கவே முடியவில்லை. ஆனால் மற்ற ஜீவராசிகள் வந்து பறவைகள், விலங்கினங்கள், காடில் வாழும் விலை உயிரினங்கள் அனைத்தும் வந்து என்ன பண்ணுதுன்னா இன்பத்தை துன்பமாக மாற்றுவதே கிடையாது. மனதின் தேவையை பூர்த்தி செய்துவிட்டு நிம்மதியாக அமைதியாக வாழ்கின்றன. இப்போ பூச்சிகள் கூட தன் தேவை முடிந்தவுடன் அது மாட்டு ரீங்காரம் விட்டு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆகையால் மனதிற்கு என்ன தேவை என்ன என்று பார்த்தால் உடல், உயிர் இவைகளுக்கு தேவையானதை அளவாக பெற்று தேக்கம் என்பதே இல்லாமல் வாழ்ந்தோம் என்றால் மன நிம்மதி வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு பிறகு வந்து அன்பு, அமைதி, ஆரோக்கியம், பேரானந்தம் எல்லாம் நம்மிடையே இருக்கிறது என்பதை உணர்வோம். ஆனால் சமுதாயத்தில் வந்து நமது மனசு வந்து ஓடிக்கொண்டே தான் இருக்கிறது. இப்போது ஒரு செயல் செய்யும்போது அதை மட்டும் கவனத்துடன் செய்தாலே போதும், அதுவே தியானமாக விடுகிறது என்று நமக்கு தெரியும். ஆனால் நாம் அதை செய்வதே இல்லை. இப்போது உதாரணத்துக்கு சாப்பிடும்போது வாய் சாப்பிடுகிறது, அத்துடன் வேறு ஏதோ சிந்தனை இல்லை, மற்றவர்களிடம் பேசுவது, அலைபேசியில் பேசுவது என்று மனசு வந்து வேறு செயல்களில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது. மேலும் வந்து மனிதன் வந்து தன்னை பற்றி என்ன எண்ணுகிறானோ அதுவாகவே அவன் ஆகிவிடுகிறான் என்பது என்று ஒரு வாசகம் இருக்கிறது என்று நமக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அதனால தான் எண்ணங்கள் தான் வந்து மனிதனை உருவாக்குகின்றன என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்போ ஒன்று நடக்கும் என்று நாம் எண்ணி அதை நம்பிக்கையாக வளர்த்து கொள்ளும்போது அந்த நம்பிக்கையை வந்து விடாமல் முயற்சி செய்கின்ற மனோசக்தியை வந்து நமக்கு கொடுத்துவிடும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு செல்வோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாக நம்ம பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆலோசனை சொல்வார்கள். கோயிலுக்கு போய் கடவுளை வணங்கிவிட்டு செல் என்று சொல்வார்கள். நாமும் கோவிலுக்கு சென்றுவிட்டு கடவுளை வழிபட்டு விட்டு அந்த காரியாலயத்துக்கு சென்று விடுவோம். இப்போ அந்த உடனே காரிய அந்த காரியம் வெற்றியடையும் எப்படிங்கிறது வந்து எண்ணம் வந்து நம்மளோட மனசில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அங்கே கேட்குற கேள்விகளுக்கு நம்மளுக்கு வந்து பதில் வந்து தைரியமாக வரும். பளிச்சு பளிச்சு என்று சொல்லிவிடுவோம். அப்போ அந்த வேலை நம்மளுக்கு கிடைத்துவிடும். இப்போது அந்த நம்பிக்கையான மனசுதான் வந்து அந்த வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பது வந்து இந்த இடத்தில் நம்மளுக்கு புரிகிறது. இதைத்தான் வந்து நம்மளோட maharishi வந்து எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையும் சிறப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இப்போ தொடர்ந்து நம்ம தற்சோதனை செய்து எண்ணம் ஆராய்ந்து மனம் கூறுவதை கேட்காமல் அறிவு கூறுவதை கேட்டு நடந்தோமானால் எல்லாமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு உடலுக்கும் எந்த தீங்கும் வராது, மனமும் இது எந்த வித சஞ்சலமும் இன்றி இருக்கும். இப்போது மனம் அமைதி பெறுவதற்கு வந்து நாம் அதிகம் திட்டமிடவே வேண்டாம். இப்போ வாழ்க்கை வந்து நம்மளுக்காக நல்ல விஷயங்களை அதுவே கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம வாழ்க்கையில் மிக அழகான சிறந்த தருணங்கள் வந்திருக்கும். அவைகளில் வந்து நாம் திட்டமிட்டே இருக்க மாட்டோம். இருந்தாலும் பிரபஞ்சம் வந்து சரியான நேரத்தில் கொடுத்திருக்கும் என்பதை வந்து நாம் எப்போதுமே நம்மளோட மனதில் நினைவு வைத்து கொள்ள வேண்டும். அதனால் மனிதன் வந்து எப்போதும் வந்து உடலின் தேவைக்காக ஓடி ஓடி பொருள் சேர்த்து மனதை எப்போதும் ஒரு மயக்கத்திலேயே வைத்து கொள்கிறான். இப்போ அந்த மன மயக்கத்திலிருந்து நாம் மீள வேண்டும். அதற்கு நாம் பயிற்சிகளை தொடர்ந்து செய்து பழக வேண்டும். அதுவும் நமது கர்மவினைகளால் தடைப்படும் தான். இருந்தாலும் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் மனதிற்கு உரிய பயிற்சிகளை தொடர்ந்து செய்து உடல் உயிர் இரண்டையும் நல்ல முறையில் நாம் வச்சு கொள்ள வேண்டும். சரி, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சா துன்பம் என்பது வந்து இயற்கையில் இல்லை, நாம் தான் உரு உருவாக்குறோம் என்பதை வந்து நாம் புரிஞ்சுட்டோம் என்பதை வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நாம் வந்து உணர்த்த வேண்டும். இப்போ இன்பம் இயற்கையிலேயே எப்படி இருக்கிறது என்பதை புரியும்படி விளக்க வேண்டும். அதனால் மனக்குழப்பங்களை நீக்கி மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையும் எப்போதும் ஒரு நிலையில் வைக்க பழகி நம்மளோட கர்ம வினைகளை போக்கி இறைநிலையை உணர நாம் ஆரம்பிக்க வேண்டும். சரி, இப்போ மனக்குழப்பங்கள் தான் கவலையாக மாறுகிறது என்பது வந்து நம்மளுக்கு புரிந்துவிட்டது. சரி, எதை பற்றியும் நம்ம கவலைப்படவே கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை நம்மளை வந்து கவலைப்பட வச்சிடுறது. ஆகையால் தான் நமது maharishi ஐயா வந்து ஆசை சீரமைத்தல், சிரம் தவித்தல், கவலை ஒழித்தல் என்று நமக்கு பல வகையான பயிற்சிகளை கொடுத்துருக்காரு.
இப்போது நமது maharishi வந்து கவலை ஒழித்தல் என்பதில் கவலை என்றால் என்ன, நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பார். இப்போது நாம் பிறக்கும்போதே வந்து நமது எதிர்காலம் என்ன, எது எது எப்பப்போ நடக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மள்கிட்ட எழுதப்பட்டு தான் வந்து நாமளே வந்து பிறக்கிறோம். அப்புறம் வந்து ஏன் பின் இந்த எதிர்பார்ப்பு? அவர் சொல்லுவார், கவலை என்றால் என்ன என்றால் எதிர்பார்ப்பு, அது நடக்கவில்லை என்றால் ஏமாற்றம். இதற்கு இரண்டுக்கும் நடுவில் வருவதற்கு பெயர் தான் வந்து கவலை. சரியா? இப்போது நம்ம maharishi ஐயா வந்து கவலை என்பதற்கு வந்து மேலும் ஒரு அழகான விளக்கம் கொடுத்திருப்பார். அது என்னன்னா கற்பனை வளையம், அதாவது க ப்ளஸ் வளை, அதாவது கவலை என்று மறைவிட்டது என்பார். அதனால் நம்மளோட மனசுக்கு திருப்பி திருப்பி என்ன தேவை என்று நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோமோனா அது வந்து தேவையில்லாத விஷயங்களை, நம்மளுக்கு சம்மந்தமில்லாத விஷயங்களை நாம் வந்து யோசிக்கக்கூடாது, செய்யக்கூடாது, அவைகளை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் வந்து பதில் வரும். இப்போ அதுக்கு என்னென்னா, இப்போது வந்து நம்மளோட மகனோ மகளோ ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டும், ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று நாம் வந்து எதிர்பார்ப்போம். அவர்கள் அது செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் அது அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட கர்ம விடைப்படி அது வந்து எப்போது நடக்கணுமோ அப்போ தானே அது நடக்கும். ஆனால் அதை வந்து நாம் மறந்து விடுவோம். அவர்கள் வந்து நாம் நினைத்தபடி செய்யவில்லையே, எதிர்பார்த்தபடி நடக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கோவப்பட்டு நம்மளோட மன நிம்மதி, ஆரோக்கியம் எல்லாத்தையும் வந்து நாம் இழந்து விடுவோம். இது வந்து நம்மளுக்கு தேவையா என்பதை வந்து நம்மளோட மனசுக்கிட்ட, நம்மளோட அறிவுக்கிட்ட அறிவு சொல்கிறபடி நடந்து நாம் வந்து சிந்தித்து செயல்பட வேண்டும். சரியா? இப்போது அதற்கு மாறாக அவர்களுக்கு எது தேவை என்பதை வந்து இந்த பிரபஞ்சமே சரியான நேரத்தில் செய்யும் என்பது வந்து அந்த இறைநிலை மீது நம்பிக்கை வைத்து சரணடைந்து விட்டால் அந்த பிரபஞ்சமே கொடுத்துவிடும். அந்த பிரபஞ்சத்திடையே நாம் வந்து அந்த கோரிக்கையை வைத்து விடலாம். அதுதான் சரி. இப்போது பழைய பாடல் ஒன்றில் கூட மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு என்று வரும். அதாவது இந்த சமுதாயத்தில் வந்து மனிதர்களாகிய நாம தான் வந்து தேவைக்கு மேலே ஆசை கொள்வது, எப்போது பார்த்தாலும் பணம் சேர்ப்பதிலேயே பொருள் சேர்ப்பதிலேயே குறியாக இருந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இயற்கையை ரசிக்கவே மறந்து விடுகிறோம். இப்பொழுது உதாரணத்துக்கு ஒரு கோவிலுக்கோ ஒரு இடத்திற்கோ நாம் போக வேண்டும் என்று முடிவு பண்ணி ஒரு பேருந்தில் அல்லது ஒரு ரயிலில் ஏறி உட்கார்ந்து விடுவோம். இப்போ அது எந்த அந்த இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு மணி நேரத்துக்கு போய் சேர்ந்து விடும். நாமும் நாம் போன காரியத்தை செய்து முடித்து விடுவோம் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே பேருந்தில் ரயிலில் அமர்ந்திருக்கும் போது அதை பற்றியே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே போய் கொண்டு இருப்போமே ஒழிய, நடுவில் வர இயற்கை காட்சிகள், ஏதாவது கட்டிடங்கள், அபூர்வ பொருள்கள் ஏதாவது நிறைய இருக்கும் நம்ம கண்ணுக்கு. ஆனால் அதெல்லாம் நம்ம ரசிக்கவே மாட்டோம். ரசிக்காமல் ஒரே குறிக்கோளாக ஒரே கவலையாக ஏதோ ஒரு சிந்தனையிலேயே போயிட்டுருக்கிறதுனால கவலையாக தான் இருக்கும். அது தேவையா? அந்த காரியம் நன்றாக முடிந்து விடும், நாம் முடித்து விடுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை அந்த இடத்துல போட்டுட்டு இதெல்லாம் மட்டும் நம்ம ரசிச்சுட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனையே இல்லை, சிறப்பாக எல்லா காரியமும் நடந்துவிடும் என்பதை வந்து இந்த இடத்துல நாம் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, அப்படி எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து மனதுக்கு எது தேவை என்று திருப்பி திருப்பி நம்ம பார்த்தோம்னா நம்ம ஐந்தில் அளவு முறை தான். அதாவது அஞ்சில் அளவு முறை என்னென்னா உணவு, உறக்கம், உழைப்பு, பாலுணர்வு, எண்ணம். பாலுணர்வு, எண்ணம் இவற்றில் வந்து எதுலேயுமே வந்து நாம் அளவு மீறக்கூடாது. அதை கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. அதே சமயத்தில் அதை அலட்சியப்படுத்தவும் கூடாது, அதிகமாகவும் அனுபவிக்கக்கூடாது, முறை மாறியும் இருக்கக்கூடாது என்றெல்லாம் விளக்கியிருப்பார். இப்போ நமது nanmani ஐயா வந்து இந்த உங்கள் மனதிற்கு என்ன தேவை என்ற தலைப்பில் வந்து பூச்சிகள் கூட வந்து தன் தேவை முடிந்தவுடன் வந்து அது மாட்டு ரீங்காரமிட்டு போயிட்டு இருக்கும். மனிதன்தான் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருள் வேணும்னா அடுத்த பொருள் வாங்க வேண்டும். இப்போ ஒன்று சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா அடுத்து அது டேஸ்ட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வய அளவுக்கு மீறி சாப்பிட்டு உடலை கெடுத்துக்கொண்டு பின் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி அப்படி என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்பத்தை துன்பமாக்கி கொள்வது மனிதன் மட்டும்தான் என்று விளக்கியிருப்பார். அதனால தான் மனிதர்களாகிய நாம் வந்து தேவை நிறைவு செய்தவுடன் வந்து திருப்தி அடையாமல் தேவைகளை அதிகரிக்க வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதனால் துன்பம் என்பது வந்து இயற்கையில் இல்லை என்பதை நாம் இந்த சமுதாயத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைக்க முயற்சி பண்ணணும். அதற்கு வந்து நமது எண்ணம், சொல், செயல் எல்லாத்துலேயும் முழுமையாக மேம்பட முயற்சியுடன் பயிற்சி செய்து நாம் தேர்ச்சி பெற வேண்டும். இப்போது உங்கள் மனம் ஒன்றே உங்களை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம் அப்படின்னு அது வந்து தெளிவாக இருக்கும் வரையில் வந்து நம்மளை வந்து யாராலேயுமே வீழ்த்த முடியாது. சரி, மேலும் நம்ம மனுஷனை பற்றி ஒரு சின்னதாக இன்னொரு ஒரு கவிதை. அதாவது என்னென்னா, மனிதனுக்கு வந்து பயம் வந்தால் பக்தி வருகிறது, பக்தி வந்தால் புத்தி வருகிறது, புத்தி வந்தால் வெற்றி வருகிறது, வெற்றி வந்தால் வசதி வருகிறது, வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது, திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகிறது, ஆணவம் வந்ததால் அழிவு வருகிறது. அழிவு வந்தவுடன் பயம் வந்து விடுகிறது. மீண்டும் பயம் வந்தபோது மீண்டும் மனிதனுக்கு பக்தி வடி வருகிறது. இதுதான் மனித புத்தி. அதனால் இந்த புத்தி என்ற அறிவாகிய தெய்வத்தை வந்து மனதை வந்து எந்தவித சஞ்சலமின்றி தெளிவாக நாம் வச்சுட்டோம்னா சரியாக எல்லாமே நடந்துவிடும். இப்போது வயது அதிகமாக ஆக வந்து நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டியது எதுவுமே இல்லை. எதையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்துக்கு நாம் வந்து விட வேண்டும் என்பதை அவசியம் நாம் வந்து உணர வேண்டும். அதுக்கு பிறகு வந்து நம்மளுக்கு வந்து நிம்மதியாக வாழலாம் என்று கூறி என்னுடைய வந்து இந்த உரையை வந்து நான் முடிவு செய்து கொள்கிறேன். மேலும் மனம் பற்றி வந்து நாம் வந்து நிறைய சிந்தி சிந்திச்சிருக்கோம். அது வந்து ஒரு மறைப்பொருள், அது வந்து ஓடக்கூடாது, அதை வந்து நம்ம அடக்கணும். அப்படி இப்படிலாம் நம்ம வந்து நிறைய வந்து பேசிக்கிறோம், புரிந்து கொள்கிறோம். இருந்தாலும் இந்த மனதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ என்னென்னா, இப்போ வந்து ஒரு சிலர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் கோமா ஸ்டேஜுக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் அவங்களோட உடலில் வந்து உயிர் இருக்கிறது. அப்போது அவங்களோட மனம் வந்து எங்கே இருக்கும், அது எப்படி செயல்படும் என்பது வந்து இன்னும் வந்து என்னுடைய சிற்றறிவுக்கு வந்து புரியாமலே இருக்கிறது. ஐயா அவர்கள் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன் ஐயா. ஏதேனும் குற்றம் குறை இருந்தால் வந்து மன்னித்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.